மணிக்கு பார்க்க போனால் T N P S C group two two A எக்ஸாமினேஷனை தேர்வு முடிவுகள் வந்து வெளியாக இருக்குதுங்க. எப்படி பார்க்கலாம்னா W W W dot T N P S C dot G O V dot G O V dot in நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஓகே கொடுத்துட்டுங்காலே கீழே இந்த மாதிரிப்பட்ட ஒரு பேஜ் ஓப்பன் ஆகுங்க. அந்த பேஜில் வந்து கீழே நீங்கள் வந்து ஸ்பிக் பண்ணி பார்த்தீங்கன்னா click here to view the result அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் பேஜ் ஓப்பன் ஆகுங்க. அதாவது post including in combined civil services examination two group two services எக்ஸாமினேஷனுங்க எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி மூன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்து ஆஃப்டர்நூனும் காலையிலுமா நடக்கப்பட்ட இந்த எக்ஸாமினேஷனுக்கான ரிசல்ட் வந்து தற்போதைக்கு வெளியாக இருக்குதுங்க. இந்த எக்ஸாமினேஷன் ரிசல்ட் வந்து எப்படி பார்க்கணும்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை வந்து நீங்கள் டைப் பண்ணணுங்க. எந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரில் வந்து நீங்கள் வந்து இது பண்ணீங்களோ அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரும் கீழே வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கரெக்டான அந்த டைம் நீங்கள் என்ன டேட் ஆஃப் பர்த் கொடுத்தீங்களோ அந்த டேட் ஆஃப் பர்த்தை வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணி கீழே வந்து உங்களுக்கு வந்து கேப்சா கொடுத்துருப்பாங்க, என்டர் கேப்சா. உங்களுக்கு புரியலைன்னா நீங்கள் ரீஃப்ரெஷ் பண்ணி அந்த கேப்சாவை மாற்றிக்கலாம். இப்போ இருக்கிற கேப்சா பார்த்தீங்கன்னா S B Q R L A இது எல்லாமே வந்து கேப்ஸில் வரணும். அதை வந்து நீங்கள் கீழே டைப் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளியரான டீட்டெயிலை வந்து அவங்க கொடுத்துருவாங்க. அதாவது ரிசல்ட்டுக்கான என்ன மார்க்கு, நீங்கள் என்ன இது வாங்கியிருக்கீங்க, எல்லா டீட்டெயிலுமே வந்து கிளியராக வந்து அவங்க கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுடைய டவுட்டை வந்து நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நடைபெற்ற குரூப் டூ டூ ஏ எக்ஸாமினேஷனுக்கான முதன்மை தேர்வு முடிவுகள் வந்து தற்போதைக்கு வந்து வெளியிட்டிருக்காங்க டிஎன்பிஎஸ்சி மூலம் வந்து. T N P S C group two two A எக்ஸாமினேஷனுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பது காலிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அந்த டைம் வந்து அறிவிச்சிருந்தாங்க. அந்த வேலை வாய்ப்பு வந்து சுமாராக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐந்து லட்சத்தி எண்பதாயிரம் பேர் வந்து அந்த தேர்வை வந்து எழுதியிருந்தாங்க அவங்க அப்ளை பண்ணி. குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் தொடர்ந்து T N P S C group two two A எக்ஸாமினேஷனுக்கு வந்து அதிகமாக விண்ணப்பிக்கப்பட்ட வேலை வாய்ப்புன்னா அது அந்த வேலை வாய்ப்பு தாங்க நம்ம ஒரு பக்கம் வந்து சொல்லி ஆகணும். அந்த வேலை வாய்ப்பு வந்து எக்ஸாமினேஷனுக்கான தேர்வு முடிவுகள் வந்து எப்போ வரும் எப்போ வரும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து காத்து கொண்டிருந்தீங்க. தற்போதைக்கு அந்த தேர்வு முடிவுகள் வந்து தற்போதைக்கு வெளியாக இருக்குதுங்க. இது நீங்கள் காணணும்னா W W W dot T N P S C dot N I C dot in அந்த வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா T N P S C group two two A எக்ஸாமினேஷனுக்கான தேர்வு முடிவுகளுக்கான பேஜ் இருக்கும். அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உள்ளே நீங்கள் போனாலே தெரியும் உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பர், உங்களோட டேட் ஆஃப் பர்த் கொடுத்து இல்லைனா லாகின் உங்களோட ஐடி கொடுத்து நீங்கள் உள்ளே போனீங்கன்னா உங்களோட ரிசல்ட் டீட்டெயில் வந்து கிளியராக வந்து அவங்களே வந்து பண்ணியிருப்பாங்க.